Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் மீண்டும் மின்சார கட்டணத்தை வந்து உயர்த்தியிருக்காங்க. ஸோ வீட்டுக்கான மின்சார கட்டணம் எவ்வளோ உயர்ந்திருக்கு, அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்தீங்கன்னா உங்களுக்கான மின் கட்டணம் எவ்வளவு, கட்டுமான பணிகளுக்கான மின் கட்டணம், ஏதாவது தொழில் நிறுவனங்கள் நடத்துகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கான மின் கட்டணம், ஸோ இப்படி யார் யாருக்கு எவ்வளோ வந்து உயர்த்தியிருக்காங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ எந்த டேட்லேருந்து இதை அமல்படுத்த போகிறாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஜூலை பதினைந்தாம் தேதி என்ன நேற்று பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு தரப்புலேருந்து ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா தமிழகத்தில் மின்சார கட்டணம் வந்து உயர்த்தப்பட போவதாக வந்து அவங்க தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி ரெகுலேட்டரி கமிஷன் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வெளியிட்ட நாள் பார்த்தீங்கன்னா நேற்று பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த எஃபெக்ட் எப்போ இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து இது வந்து எஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இதில் கொடுத்துருக்காங்க என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு. தமிழக மின்சாரத்துறையில் எவ்வளவுக்கு வந்து கடன் இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேஜெல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்படியே ட்ராப் டவுன் வாங்க. ட்ராப் டவுன் வந்தது அதில் பதினாலாவது பேஜில் இருக்கும் பாருங்கள். ஸோ பதினாலாவது பேஜில் எக்ஸிஸ்டிங் அண்ட் நியூ டேரிஃப் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. டொமஸ்டிக் ஹேண்ட்லூம் எக்ஸட்ரா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஜீரோ வாட்லேருந்து நானூறு கிலோ வாட் வரைக்கும் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து சார்ஜு நாலு ரூபா அறுபது பைசா பர் யூனிட்டுக்கு. அதே மாதிரி இனிமேல் பார்த்தீங்கன்னா நாலு ரூபாய் எண்பது பைசா வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி நானூற்றி ஒரு கிலோவாட்லேருந்து ஐநூறு யூனிட் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஆறு ரூபா பதினைந்து பைசாவிலேருந்து ஆறு ரூபா நாற்பத்தைந்து பைசா வரைக்கும் இப்போ உயர்த்தியிருக்காங்க, ஓகேங்களா? அதே மாதிரி ஐநூற்றி ஒன்றுலேருந்து ஆறுநூறு கிலோவாட்டுக்குள்ளே நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எட்டு ரூபா பதினைந்து பைசாவிலேருந்து எட்டு ரூபா ஐம்பத்தைந்து பைசா வரைக்கும், அறுநூற்றி ஒரு யூனிட்லேருந்து எட்நூறு யூனிட் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்பது ரூபாய் இருபது பைசாவிலேருந்து ஒன்பது ரூபாய் அறுபத்தைந்து பைசாவை வந்து தற்போது உயர்த்தியிருக்காங்க. அதே மாதிரி எட்நூற்றி ஒரு யூனிட்லேருந்து ஆயிரம் யூனிட் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பத்து ரூபாய் இருபது பைசா இருந்தது, இனிமேல் பத்து ரூபாய் எழுபது பைசாவை வந்து அதிகரிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஆயிரம் யூனிட்டுக்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு யூனிட்டுக்கு பதினோரு ரூபாய் இருபத்தைந்து பைசாவாக இருந்தது, இனிமேல் பார்த்தீங்கன்னா பதினோரு ரூபாய் எண்பது பைசாவாக உயர்த்தியிருக்காங்க. அதே மாதிரி ஹட்ஸின் வில்லேஜ் பஞ்சாயத்தில், அதாவது சிங்கிள் ஸ்லாப் டேரிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஒம்பது ரூபா முப்பத்தைந்து பைசாவாக இருந்தது, இனிமேல் பார்த்தீங்கன்னா ஒன்பது ரூபா எண்பது பைசாவை வந்து உயர்த்தியிருக்காங்க பர் யூனிட்டுக்கு, ஓகேங்களா? அதே மாதிரி L T bulk supply for railway, defence colony இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய இடத்துல சிங்கிள் ஸ்லாப் டேரிஃபில் எட்டு ரூபா பதினைந்து பைசாவாக இருந்தது, இப்போ எட்டு ரூபா ஐம்பத்தைந்து பைசாவை வந்து உயர்த்தியிருக்காங்க. அடுத்தது common facilities in multi tenements அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஸ்லாப் டேரிஃப் வந்து எட்டு ரூபா பதினைந்து பைசா, அதே மாதிரி இனிமேல் வந்து எட்டு ரூபா ஐம்பத்தைந்து பைசா உயர்த்தியிருக்காங்க, ஓகேங்களா? அதே மாதிரி common facilities in multi tenement of small apartment, small apartment அதாவது மூணு ஃப்ளோருக்கும் கம்மியாக இருக்கிற லிஃப்ட் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா பதினைந்து பைசா இருந்தது, இனிமேல் பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா ஐம்பத்தைந்து பைசாவை வந்து உயர்த்தியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா public lighting and public water supply இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா பதினைந்து பைசாவாக இருந்தது எட்டு ரூபா ஐம்பத்தைந்து பைசா. அதாவது பப்ளிக் லைட் இருக்குது, அந்த மாதிரிலாம் இருக்குது, பப்ளிக் வாட்டர் சப்ளை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அங்கெல்லாம் எட்டு ரூபா பதினைந்து பைசாவாக இருந்தது, இப்போ எட்டு ரூபா ஐம்பத்தைந்து பைசாவை வந்து உயர்த்திருக்காங்க. அடுத்தது வந்து government and aided education institute, government hospital, இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது கவர்மெண்ட் சம்மந்தமான எஜுகேஷன் இன்ஸ்டியூட்டாக இருக்கட்டும், ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா பதினைந்து பைசாவிலேருந்து இனிமேல் வந்து எட்டு ரூபா ஐம்பத்தைந்து பைசாவை வந்து உயர்த்திருக்காங்க. அதாவது ஜீரோலேருந்து ஐம்பது யூனிட் யூஸ் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எட்டு ரூபா பதினைந்து பைசாவிலேருந்து எட்டு ரூபா ஐம்பத்தைந்து பைசா. அதே தான் ஐம்பது யூனிட்லேருந்து நூற்றி பன்னிரெண்டு கிலோவாட் வரைக்கும் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எட்டு ரூபா பதினைந்து பைசாவிலேருந்து எட்டு ரூபா ஐம்பத்தைந்து பைசா தான் உயர்த்திருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா private education institution and hostels, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா எழுபது பைசாவிலேருந்து இப்போ ஒன்பது ரூபா பத்து பைசாவை வந்து உயர்த்திருக்காங்க. அதாவது நாற்பது பைசா வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. அடுத்து பவர் லூம்ஸுக்கும் கொடுத்துருக்காங்க. பவர் லூம்ஸ் ஜீரோலேருந்து ஐநூறு கிலோவாட்டுக்குள்ளே நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஆறு ரூபா அறுபத்தஞ்சு பைசாவை இருந்தது, இனிமேல் ஆறு ரூபா தொண்ணூத்தஞ்சு பைசாவை வந்து உயர்த்திருக்காங்க. அடுத்து ஐநூற்றி ஒன்றுலேருந்து ஆயிரம் கிலோவாட் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஏழு ரூபா அறுபத்தைந்து பைசாவாக இருந்தது, இனிமேல் வந்து எட்டு ரூபாயை மாற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி ஒரு யூனிட்லேருந்து ஆயிரத்தி ஐநூறு யூனிட் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஏழு ரூபா அறுபத்தைந்து பைசாவாக இருந்தது தான் இனிமேல் வந்து எட்டு ரூபா. எபோ ஆயிரத்தி ஐநூறு கிலோவாட்டுக்கு மேலே போகுது அப்படிங்கிற பட்சத்தில் ஏழு ரூபா அறுபத்தைந்து பைசாவிலேருந்து எட்டு ரூபாயை வந்து உயர்த்திருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் அண்ட் ஐடி சர்வீஸ்லேயும் அதே தான் ஏழு ரூபா அறுபத்தைந்து பைசாவிலேருந்து எட்டு ரூபாயை வந்து உயர்த்திருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து agriculture and government seed farm, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஸ்லாப் டேரிஃபில் லோடிங் ஹெச்பியில் சொல்லியிருக்காங்க. நாலு ரூபா அறுபது பைசாவாக இருந்தது, இப்போது நாலு ரூபா எண்பது பைசாவை வந்து ஏற்றிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட பிடிஎஃப் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் தெரிஞ்சுக்கங்க. ஸோ இது மீண்டும் ஒரு கிளைன்ஸ் ஒன்று பார்த்துக்கலாம். என்ன அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு டவுட்ஸ் இருக்குது. அதாவது நான் வந்து நூறு யூனிட்டுக்குள்ளே தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா அந்த மாதிரி இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கெல்லாம் இலவசம் தான். ஓகேங்களா? ஜீரோலேருந்து நூறு யூனிட் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, குடிசையில் வாழ்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி உங்களுக்கான நூறு யூனிட் வந்து கவர்மெண்ட்லேருந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக நூறு யூனிட்லேருந்து அவங்க நானூறு யூனிட் வரைக்கும் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நாலு ரூபா அறுபது பைசாவிலேருந்து நாலு ரூபா எண்பது பைசா. ஓகேங்களா? ஜீரோ யூனிட்லேருந்து நீங்கள் நானூறு யூனிட் வரைக்கும் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நாலு ரூபா அறுபது பைசாவிலேருந்து நாலு ரூபா எண்பது பைசா, அதாவது இருபது பைசா வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க ஒவ்வொரு யூனிட்டுக்கும். ஓகேங்களா? அதே தான் நானூற்றி ஒன்றுலேருந்து ஐநூறு வரைக்கும்னா ஆறு ரூபா பதினஞ்சு பைசாவிலேருந்து ஆறு ரூபா நாற்பத்தைந்து பைசாவுக்கு, ஐநூற்றி ஒன்றுலேருந்து அறுநூறு வரைக்கும் எட்டு ரூபா பதினஞ்சு பைசாவிலேருந்து எட்டு ரூபா ஐம்பத்தஞ்சு பைசா, இந்த மாதிரி தான் உயர்த்திருக்காங்க. அதே மாதிரி நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் அடுக்குமாடி குடியிருப்பு எட்டு ரூபா பாஞ்சு பைசாவிலேருந்து எட்டு ரூபா ஐம்பத்தஞ்சு பைசாவுக்கு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் இப்போ வந்து மின்சார கட்டணத்தை வந்து உயர்த்திருக்காங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு அப்டேட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்டேட் அந்த மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.